மூன்று பில்லியன் ஆண்டுகளாகத்தான் செவ்வாய் கிரகம் பாலைவனமாக இருக்கிறது. அதற்கு முந்தைய காலங்களில் அங்கே தண்ணீர் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் நீண்ட காலமாகவே விஞ்ஞானிகளுக்கு இருந்து வந்தது. கூடவே செவ்வாய் கிரகத்தில் இருந்த தண்ணீரெல்லாம் என்ன ஆனது, வற்றிவிட்டதா என்ற கேள்விகளும் விஞ்ஞானிகளுக்கு எழுந்தது. இதன் விளைவாக செவ்வாய் கிரகத்தில் தண்ணீர் இருக்கிறதா என்ற ஆய்வுகள் தொடங்கப்பட்டன. செவ்வாய் கிரகத்தின் நீர் சுழற்சியை புரிந்து கொள்வதென்பது காலநிலை, மேற்பரப்பு மற்றும் உட்புறத்தின் பரிணாமத்தை புரிந்து கொள்வதற்கு மிகவும் முக்கியமானதாகும். அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசாவின் விண்வெளி ரோபாட்டிக் எக்ஸ்ப்ளோரர் இன்சைட் லேண்டர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செவ்வாய் கிரகத்தை தொட்டது. செவ்வாய் கிரகத்தின் நில அதிர்வு அலைகளை ஆய்வு செய்த இந்த ரோவர் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட செவ்வாய் கிரக நிலப்பரப்பின் படிமங்களை ஆய்வு செய்தது, தரவை படித்தது. பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள எலீசியம் பிளானிட்டா எனும் சமவெளியிலிருந்து செவ்வாய் கிரகத்தின் தரவுகள் சேகரிக்கப்பட்டது. nasa விஞ்ஞானிகள் குழு இந்த தரவுகளை கணினி மாதிரிகளுடன் இணைத்து ஆய்வு செய்தனர். ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செவ்வாய் கிரகத்தில் திரவ உப்பு நீரை கண்டறிந்தாலும் நாசாவின் இந்த புதிய கண்டுபிடிப்பு மிக முக்கியமான கண்டுபிடிப்பாகும். ஏனெனில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தண்ணீர் செவ்வாய் கிரகத்தின் நடுப்பகுதியில் ஏழு மைல்கள் முதல் பன்னிரண்டு மைல்கள் வரை நிலத்தடியின் கீழ் இருக்கும் என நம்பப்படுகிறது. கடந்த ஆண்டு சீனாவின் mars rover செவ்வாய் கிரகத்தில் தண்ணீர் மிகவும் பரவலாக இருக்கலாம் என்று கண்டறிந்தது குறிப்பிடத்தக்கது. ஆராய்ச்சி தேசிய அறிவியல் அகாடமியின் ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் இந்த ஆராய்ச்சி முடிவுகள் செவ்வாய் கிரகத்தில் உறைந்த நீருடன் கூடுதலாக திரவ நீர் உள்ளது என்பதற்கு சிறந்த சான்றாக அமைந்திருக்கிறது. இதற்கிடையே பூமியில் கூட அரை மைல் ஆழத்திற்கு தோண்டுவது கடினமான வேலையாக இருக்கும்போது செவ்வாய் கிரகத்தில் நிலத்தை தோண்டுவது மிகவும் கடினம் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர்.